Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் VDI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் VDI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கம்பெனி சர்வீஸ் தாங்க வந்து பண்ணியிருக்காங்க. 2008 மாடல் வண்டிங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வந்து வச்சுருக்காங்க. VDIயில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். விண்டோவும் பவர் விண்டோ ஆப்ஷன் வந்து வந்துருங்க. ரெண்டு ஓனர், சத்தியமங்கலம் ஆடியோவில் வந்துருக்கு. டயர் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா புது டயர் வந்து போட்டிருக்காங்க. பில்லும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. FC 2028 வரைக்கும் வந்து FC கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ஆடியோ சிஸ்டமும் வந்து நல்லா இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் லாக் வந்து அவைலபிளாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். சீட் கவர் வந்து லெதர் சீட் கவர் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வந்து கம்பெனி மேட் தாங்க வந்து போட்டிருக்காங்க. ஏசி அவைலபிளாக இருக்குது. எந்த விதமான ரஸ்ட்டு, டென்ட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் ஜெட் இன்ஜினுங்க. ஃபுல் சர்வீஸ் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் VDI model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.